திருச்சிற்றம்பலம். வாரம் ஒரு தேவாரம். தேவாரம் அப்படின்னு சொன்னாலே தெய்வத்தை குறிக்கும் செஞ்சொல். ஆரம் அப்படின்னா மாலை, அதாவது இறைவனுக்கு சார்த்த பெறும் வாடாத சுன்மாலை. இப்போ இந்த தேவாரம் யார் பாடினது அப்படின்னு பார்த்தோம்னா மூவர். மூவர்னா யார் யாருன்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். வாரம் அப்படின்னா அன்புன்னு அர்த்தம். இறைவன் மீது அன்பொழுக்க பாடப்படும் பாக்களின் தொகுதி. அதுதான் தேவாரத்துடைய நம்ம அந்த சொல்லோட பொருளை பார்க்குறோம். இந்த தேவாரம் பற்றிய காணொளி வாரம் ஒரு முறை நம்ம சேனலில் பதிவு போட போகிறதுனால வாரம் ஒரு தேவாரம் அப்படின்னு நம்ம பொருள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த 12 திருமுறை பற்றிய தொகுப்புகளை பார்ப்போம் நம்ம. அது எப்படி பகுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, 1ஆம் திருமுறை, 2ஆம் திருமுறை, 3ஆம் திருமுறை, இது மூணுமே பார்த்திங்கன்னா திருஞான சம்பந்தர் பாடினது. ஸோ மொத்தம் 383 பதிகங்கள் பாடியிருக்காரு. அதோட கடைசியாக பார்த்தீங்கன்னா 3ஆம் திருமுறையில் திருவிடைவாய் மற்றும் திருக்கிளியண்ண ஊர், இந்த ஊருக்கு தலா ஒரு ஒரு பாடல்கள் பதிகம் பாடினதுனால மொத்தம் கணக்கு 385. இது திருஞான சம்பந்தர் பாடியது. 4, 5, 6 இந்த திருமுறைகள் பார்த்தீங்க அப்படின்னா திருநாவுக்கரசர் பாடியது. அவருடைய கணக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 312 பாடல்கள். அதாவது 4ஆம் திருமுறையில் 113, 5ஆம் திருமுறையில் 100 பதிகங்கள், 6ஆம் திருமுறையில் 99 பதிகங்கள், ஆக மொத்தம் 312. 7ஆம் திருமுறை சுந்தரரோடது. மொத்தம் அவர் பாடியது 84. 8ஆம் திருமுறை மாணிக்க வாசகர், அது திருவாசகமும் திருக்கோவையாரும். இப்படியே 12 திருமுறைகளுக்கும் போகும். நாம் இந்த பதிவில் தேவாரம் பற்றி பார்க்குறோம்.
திருச்சிற்றம்பலம். வாரம் ஒரு தேவாரம். இந்த தொகுப்பில் ஒவ்வொரு வாரமும் ஞானசம்பந்தர் அருளிய அற்புதமான தேவார திருப்பதிகங்கள் நம்ம பார்த்துட்டு வரோம். கடந்த வாரம் ஞானசம்பந்தர் திருவெண்ணியூரில் அருளிய அற்புதமான பதிகம் பார்த்தோம். இன்னைக்கு ஞானசம்பந்தர் தென்குடி திட்டை வருகிறார். அங்கு அவர் அருளிய தேவார திருப்பதிகம் பார்க்க போகிறோம். தலத்து இறைவன் பசுபதீஸ்வரர், இறைவி உலக நாயகி அம்மை, தீர்த்தம் சக்கர தீர்த்தம், தலவிருட்சம் செண்பக மரம், பண் கொல்லி. மூன்றாம் திருமுறை 35வது பதிகம்.
முதல் பாடல். முன்னை நான்மறை அவை முறைமுறை குறையொடும் தன்ன தாள் தொழுதழ நின்றவன் தன்னிடம் மன்னுமா காவிரி வந்தடி வருடனல் சென்னலார் வளவயல் தென்குடித்திட்டையே. பாடலுடைய பொருள்: நான்கு மறைகளும் நூல்களில் வற்புறுத்திய நிலையில் தொழுது போற்ற விளங்கும் சிவனாரின் இடமாவது காவிரி நீர் வாய்க்கால்கள் வழிவந்து வயல்களில் விளையும் செந்நெதிர் கற்களை வளப்படுத்தும் சிறப்பான தென்குடி திட்டையே ஆகும். இரண்டாவது பாடல். மகரமாடும் கொடி மன்மத வேடனை நிகரலாகா நெருப்பு எழ விழித்தானிடம் பகர வாழ் நித்திலம் பண் மகரத்தொடும் சிகர மாளிகை தொகும் தென்குடி திட்டையே. பாடலுடைய பொருள்: மீன் கொடியை உடைய மன்மதனை நிகரற்று விளங்கும் பெருமான் தன் நெற்றிக் கண்ணால் விழித்து நோக்கி எரித்து சாம்பலாக்குமாறு செய்த அவனின் இடமாவது புகழ்மிகுந்த முத்துக்கள் பல்வேறு அணிவகைகளோடு பதிக்கப்பெற்று உயர்ந்து மேவும் மாளிகைகளை கொண்ட தென்குடி திட்டையே ஆகும். மூன்றாவது பாடல். கருவினால் அன்றியே கருவெலாம் ஆயவன் உருவினால் அன்றியே உருவு செய்தானிடம் பருவ நாள் விழவொடும் பாடலோடு ஆடும் திருவினான் மிகுபுகழ் தென்குடி திட்டையே. பாடலுடைய பொருள்: எக்காலத்திலும் கருவினுள் பொருந்தி வராமல் ஆனால் உலகிலுள்ள எல்லா கருவினுக்கும் தானே கருப்பொருளாய் விளங்குபவன் இறைவன். உருவு இன்றி உருவு செய்வான். பருவ விழா காலங்களில் ஆடலோடு பாடலும் நிகழப்பெறும் திருமேவும் புகழ் கொண்ட தென்குடி திட்டையே ஆகும். நான்காவது பாடல். உள் நிலாவு ஆவியாய் ஓங்கு தன் தன்மையை விண்ணிலார் அருகிலார் வேத வேதாந்தன் ஊர் எண்ணிலார் எழில்மணி கனக மாளிகை இளம் தென்னிலா விரிதரும் தென்குடி திட்டையே. பாடலுடைய பொருள்: உயிரின் கண் மேவும் சிறந்த பொருளாய் மேவி ஓங்கி இருப்பவர். இத்தன்மையை தேவர்களும் அறிகிலர். மறையாகவும் அம்மறையில் அங்கமாகவும் விளங்கும் அவரின் ஊரானது கணக்கில் அடங்காது. நவரத்னங்களால் இழைக்கப்பெற்ற பொன் மாளிகையின் மேல் தெளிவான நிலவின் ஒளி நிகழும் தென்குடி திட்டையே ஆகும். ஐந்தாவது பாடல். வருந்தி வானோர்கள் வந்தடைய மானஞ்சுதான் அருந்தி ஆரமுது அவர்க்கு அருள் செய்தான் அமரும் ஊர் செருந்தி பூமாதவி பந்தர் வன் செண்பகம் திருந்து நீள்வளர் பொழில் தென்குடி திட்டையே. பாடலுடைய பொருள்: விண்ணோர் வேண்டுகோளினை ஏற்று நஞ்சை உண்டு அமிர்தத்தை அவர்களுக்கு அருளி செய்த இறைவன் அமரும் இடமாவது செருந்திப்பூ மாதவி செண்பகம் என வளரும் நீண்ட பொழில்கள் கொண்ட தென்குடி திட்டையே ஆகும்.
ஆறாவது பாடல். ஊறினார் ஓசையுள் ஒன்றினார் ஒன்றி மால் கூறினார் அமர்தரும் குமாரவேள் தாதையூர் ஆறினார் பொய்யகத்து ஐயுணர்வு எய்திமை தேறினார் வழிபடும் தென்குடி திட்டையே. பாடலுடைய பொருள்: இறைவன் உலகிலுள்ள அனைத்து பொருள்களிலும் ஊறி திளைத்தோய்ந்து விளங்குபவர், ஓசையுடன் ஒன்றி நிற்பவர், திருமாலையும் ஒரு கூறாக கொண்டவர், குமாரவேளின் தாதை அவர். அவரின் ஊராவது பகைகளாகிய காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம் ஆகிய ஆறினையும் களைந்து மனம் ஐம்புலன் வழி செல்லாது தம் வழி ஐம்புலனை அடக்கியாளும் மெய்யுணர்வு பெற்றோர் வழிபட்டு போற்றும் தென் திட்டையே ஆகும். ஏழாவது பாடல். கானலைக்கும் அவன் கண் இடந்து அப்பநீள் வானலைக்கும் தவத்தேவு வைத்தானிடம் தானலை தெள்ளமூர் தாமரை தண்டுரை தேனலைக்கும் வயல் தென்குடி திட்டையே. பாடலுடைய பொருள்: காட்டிலுள்ள உயிரினங்களை வருத்தும் வேடர் குலத்தினராகிய கண்ணப்பர் தேவர்களுக்கும் பொறாமையினால் வருத்தமுற செய்வது ஆகிய கண்ணிடந்து அப்பிய நிலையில் அவனுடைய தவத்தினை தெய்வமாக செய்தவர். அப்பெருமான் வீற்றிருக்கும் இடமாவது தெள்ளிய நீர்நிலைகளில் விளங்கும் தாமரையில் விளங்கும் தேன் பெருகி வயல்களில் பாய்ந்து வளம் சுரக்கும் தென்குடி திட்டையே ஆகும். எட்டாவது பாடல். மாலொடும் பொருதிரல் வாளரக்கண் நெறிந்து ஓலிடும்படி விரல் ஒன்று வைத்தானிடம் காலொடும் கனகமூக்கு உடன்வர கயல்வரால் சேலொடும் பால்வயல் தென்குடி திட்டையே. பாடலுடைய பொருள்: தன் திக்குவிஜய காலத்தில் திருமாலோடும் போர் செய்யும் வலிமையும் வன்மையும் கொண்ட வாளரக்கனான ராவணனை ஓலமென கதறும்படி தன் திருவடியில் உள்ள விரல்களின் ஒன்றினால் கைலை மலையின் கீழ் அடர்த்திட்ட பிரானார் உறையுமிடம் கால்வாய் வழியாக ஓடும் நீரில் பொன்போல முகப்புடைய கயல், வரால், சேல் எனும் மீன்கள் விளங்கி பாயும் வயல்கள் மிகுந்த தென்குடி திட்டையே ஆகும். ஒன்பதாவது பாடல். நாரணன் தன்னோடு நான்முகன் தானுமாய் காரணன் அடிமுடி காணா ஒன்னானிடம் ஆரணம் கொண்டு பூசுரர்கள் வந்து அடிதொழ சீரணங்கும் புகழ் தென்குடி திட்டையே. பாடலுடைய பொருள்: திருமாலும் நான்முகனும் அனைத்திற்கும் காரணமாய் விளங்கும் இறைவனின் அடிமுடியை காண முடியாதவராயினர். இத்தகு சிறப்புடைய அப்பெருமானின் இடம் யாது எனில், அந்தணர்கள் நித்தம் மறையோதி திருவடியை ஏற்றி போற்றும் புகழ் விளங்கும் தென்குடி திட்டையே ஆகும்.
10வது பாடல். குண்டிகை கையுடை குண்டரும் புத்தரும் பண்டு உரைத்தே இடும் பற்றுவிட்டீர் தொழும் வண்டிரைக்கும் பொழில் தண்டலை கொண்டலார் தெண்டிரை தண்புனல் தென்குடி திட்டையே. பாடலுடைய பொருள்: குண்டிகையை கொண்ட குண்டரும் புத்தரும் முன்பிருந்தே கூறிவரும் பயனிலா சொற்களை பற்றி நிற்காதவர்களே, வண்டுகள் ஒலிப்பதும் பொழில்களில் மேகங்கள் சூழ்ந்து தன்புணல் பெருகும் தென்குடித்திட்டை எனும் திருத்தலத்திற்கு சென்று போற்றி வாழுங்கள். இப்போ பதிகத்துடைய கடைசி பாடலான 11வது பாடல் பார்க்க போறோம். தேனலார் சோலை சூழ் தென்குடி திட்டையை காணலார் கடிபொழில் சூழ்தரும் காழியுள் ஞானமார் ஞான சம்பந்தன் செந்தமிழ் பாணலார் மொழிவல்லார்க்கு இல்லையாம் பாவமே. பாடலுடைய பொருள்: தேன் துளிக்கும் மனம் கொண்ட சோலைகள் சூழ்ந்த தென்குடி திட்டையை போற்றி புகழ்ந்து பொழில் சூழ் காழிப்பதிவாழ் சிவஞானம் மிக்கு ஓங்கும் ஞானசம்பந்தன் சொல்லிய செந்தமிழ் பாடல்களை பாடவல்லவர்களின் பாவங்கள் விலகும். இன்னைக்கு திருஞான சம்பந்தர் தென்குடி திட்டையில் அருளிய அற்புதமான தேவார திருப்பதிகம் நம்ம பார்த்தோம். அடுத்த வாரம் சம்பந்தருடைய மற்றும் ஒரு சிறப்பான திருத்தலம் பற்றின தேவார பாடல்களை பார்க்கும் வரை திருச்சிற்றம்பலம்.